எப்படி வேர்த்திருக்க? எவ்வளவு நேரம் பாக்குறேன்?
மக்களே வணக்கம். வாங்க சாப்பிட்லாம். நம்ம மாவு இருந்தது, கொஞ்சம் மாவு புளிச்ச மாதிரி இருக்குது, தண்ணியில் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கார சட்னி அரைச்சேன்.
ஐபிஎஸ் ஆகி சீக்கிரம் வந்துடுவேன்.
ஐபிஎஸ் ஆகி வந்தா அந்த கொலகார பாவி என்ன பண்ணும் தெரியலையே.
உன் வாழ்க்கையில நீ அடுத்த கட்டத்துக்கு போற. நல்லபடியா போய் அங்க சாதிச்சுட்டு வா.
ஆனந்த ராகம் இன்று பிற்பகல் 3 மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை பெறுங்கள்.
பணியாரம் ஊற்றலான்னு பார்த்தேன். பணியாரக்கல் கொஞ்சம் சரியாக வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. கொஞ்சம் கஞ்சி ஊற்றி வச்சிருக்கலாம். கஞ்சி ஊற்றி வச்சிருக்கலாம். நான் அந்த நினப்பில்லை, நான் சாதம் வடித்து நினப்பில்லை. பணியாரம் ஊற்றலாம்னு ஆசையாக இருந்தேன். கொஞ்சம் பணியார கல் வேறு கொஞ்சம் சரியில்லை. கொஞ்சம் கஞ்சி ஊற்றி வச்சுருந்தா நல்லா வந்திருக்கும். வெங்காயம் வெங்காயம் எதுவும் தேய்க்கணுங்கிறது இல்லை. பணியாரம் சரியாக வரலைன்னா சாதம் வடிக்கிறோம்ல, அந்த கஞ்சி கொஞ்சம் ஊற்றி வச்சாவே நல்லா பணியாரம் நல்லா வரும். அது ஒரு தடவை முட்டை கலக்கி பணியாரம் ஊற்றிட்டு அப்புறம் மறுபடியும் ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். அது பழைய காலத்து கல் இல்லை, இந்த சுரண்டுறதுன்றதுலாம் எதுவுமே தேவையில்லை. கஞ்சி மட்டும் ஊற்றி வச்சா போதும். சரிங்க மக்களே, சாப்பிட்லாம். பாய்.
ஹாய் அக்கா, நானும் உங்களை மாதிரி கலெக்டர். உனக்கும் உங்க அக்கா மாதிரி ஆகணும்.